அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் என்பவள் பிறந்ததிலிருந்து திருமணம் முடிக்கிற வரைக்கும் பெற்றோருடைய அரவணைப்பு, திருமணத்திற்கு பின் கணவரின் அரவணைப்பு, இதை மட்டும் ஒரு பெண் எதிர்பார்ப்பது. அப்போ இதை மட்டும் ஒரு பெண் எதிர்பார்த்தா தன்னுடைய வாழ்க்கையில் எந்திரிச்சு வர சிரமமாக இருக்கும். எந்திரிச்சு வர முடியாது என்பது தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தன்னையே நம்பாமல் தன்னம்பிக்கை தன்னை விட்டு போவதின் மூலமாக தான் தற்கொலை நிகழ்வுக்கு காரணம். அப்போ இந்த மாதிரி இதை மட்டும் தான் வாழ்க்கைன்னு எல்லாம் நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை மட்டும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா யாரும் யாரும் எதுலேயும் சாதிக்க முடியாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இது மட்டும் வாழ்க்கை அல்ல அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி நிறைய பேர் 40 வயசுலையும் சாதிச்சிருக்காங்க, 50 வயசுலையும் சாதிச்சிருக்காங்க, 60 வயசுலையும் சாதிச்சிருக்காங்க. அப்போ எந்த உயிராக இருந்தாலும் மரணிக்கக்கூடியது தான். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் மரணத்தை அதிகமாக நினைங்க. அந்த நினைவு என்பது உலகத்தின் மீது பேராசை நம்மை விட்டு பாதுகாக்கும், உலகத்தினுடைய பாவத்திலிருந்து பாதுகாக்கும். இந்த உலகம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த சூழலிலிருந்து பாதுகாக்கக்கூடிய நன்மையும் இருக்கிறது. அப்போ மரணம் என்பது நாம் தேடி செல்லக்கூடாது, மரணம் எப்படியும் நம்மை தேடி வரும். உயிரை கொடுத்தவனும் இறைவன் தான். அப்போ உயிரை எடுப்பதும் அவனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. நம் உயிராக இருந்தாலும் அதை எடுப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. இதுவும் இஸ்லாம் கூறுகிறது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வியை கற்றுக் கொடுக்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும், அது உச்சக்கட்டத்தில் அடையக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அதில் எப்படி மீண்டு வருவது அந்த ஆலோசனையை நாம் கற்றுக் கொடுக்கணும். லைஃப்பில் நெகட்டிவாக இருந்தாலும் அந்த சமாளிக்க தீர்வு எடுப்பதற்கு ஒரு போட்டியில் தோல்வி அடையும் போது தான் அடுத்த தாட்டு வெற்றி எங்கே தொலைச்சோம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அவர்கள்ட்ட தற்கொலை சிந்தனை வராது. பிரச்சனையே ஒருத்தவங்க சந்திச்சுட்டே இருந்துட்டானா அந்த பிரச்சனை ஒவ்வொரு வாட்டியும் எப்படி நாம் அந்த பிரச்சனையிலிருந்து நாம் என்ன எதிர்கொள்ளணும்னு யோசிக்குவாங்க. ஏன்னா அந்த பிரச்சனையே பார்த்தவங்க எவ்வளோ பார்த்துட்டோம் இது என்ன அப்படின்னு அவங்களுடைய தாட் வந்துட்டோன்னா அதில் பயப்படவும் மாட்டாங்க. அப்போ அந்த பிரச்சனையை ஒவ்வொரு முறை நம்மை பாதுகாப்பது எப்படி என்று அந்த பிரச்சனை தீர்வு வழி எங்கே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அதை தைரியமாக கொண்டு போயிடுவாங்க. முதல்ல இறைவனை நம்பணும், அப்புறம் அவங்களே அவங்கள நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எதுவுமே தாங்காத உள்ளம், சோர்வடைந்த உள்ளமாக இருந்தாலும் அதை எதிர்த்து வீரமாக மற்றவர்கள் செய்த தவறை முடிந்த வரைக்கும் அவர்களுடைய தவறை மிரள வைக்கணும் அல்லது உணர வைக்கணும். இல்லையா அதை விட்டு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் வரதட்சணை என்பது தடுத்திருக்கிறது. வரதட்சணை திருமணத்தையும் வரவேற்பதையும் தடுத்திருக்கிறது. திருமணம் என்பது மணமுடிக்கும் பெண்ணுக்கு அவள் கேட்பதே மகிழ்வோடு மகரை கொடுங்க, திருமணம் முடிக்கும் அவள் உரிமையையே கேட்பதை அழகாக கொடுத்துருங்க என்று தான் இஸ்லாம் கூறியிருக்கிறது. இந்த ஒரு சம்பவத்திற்கு பிறகு அடுத்தடுத்து தொடர்ந்து வரதட்சணை வரதட்சணை நாம் இந்த வைரலாக நிறைய மீடியாவில் பார்த்துட்ருக்கோம் செய்தியை. அப்போ நாம் இந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதுக்கு தான் இஸ்லாம் 1400 வருடங்களுக்கு முன்பே திருமணம் எப்படி முடிக்கணும் என்பதையும் சொல்லியிருக்கு. திருமணம் ஏழ்மையாகவும் முடிக்கலாம், அதுக்கு தான் அனுமதிச்சிருக்கு. ஆடம்பர திருமணத்தை செய்யக்கூடாது என்பதை தடுத்திருக்கு. பொருளாதாரத்தில் சக்தி இருந்தா அப்போ நீங்கள் திருமணத்தில் விருந்து கொடுங்க, அதிலும் முக்கியத்துவம் ஏழைகளுக்கு தான் இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதனால் இனிமேலாவது யார் வரதட்சணை என்ற வார்த்தையை எடுத்தாலும் இனிமேல் நாம் உஷாராக இருக்கணும். அதை தான் நம்ம ட்ரை பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.